லிவி ஃபர்ஸ்ட் நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே என்னுடைய பேரில் ஒரு சீரியல் அப்பா பாப்பா க்ளோஸ் டு ஹார்ட்டில். ஸோ தனம் அப்படின்ட்டு ஒரு புதிய சீரியல் வருது. நீங்கள் எல்லா இடங்கள்லையுமே இது பற்றி அப்டேட் பார்த்துருப்பீங்க. பட் எனக்கு இந்த அப்டேட் யாஷிகர் சொல்லி நான் ஒரு 7-8 மணி நேரம் கழித்து பேசிகிட்ருக்கேன். ரொம்ப கொழுப்பு தான் எனக்கு. ஆனால் பிரணவ் வச்சுட்டனால சில விஷயங்கள் பண்ண முடிய மாட்டேங்குது. சில இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. சரி, ஓகே, சாரி சிஸ், எவ்வளோ அழகாக எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து லேட்டாக பேசினதுக்கு. உண்மையுமே இந்த சீரியலோட மெயின் லீட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சன் ஸ்ரீகுமார். ஓகே, ஸ்ரீகுமார். எனக்கு இந்த மகாநதியில் ஸ்ரீனி வர்றதுனால பாருங்களேன் அந்த தம்பி எவ்வளோ தூரம் மனசில் நினச்சிட்ருக்கேன்ட்டு. ஸ்ரீகுமார் உண்மையுமே சொன்னால் ஸ்ரீகுமார் கணேஷ் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் விஜய் டிவியில் இவர் வந்து இதுக்கு முன்னாடி தாயுமானவன்கிற சீரியல் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. ஸோ இந்த இடத்துல ஸ்ரீகுமாருடைய ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக், ரொம்பவே ஹாப்பி அவர் விஜய் டிவிக்கு மீண்டும் வர்றது. இவரோட காம்பினேஷனில் எஸ் எதிர்நீச்சலில் ரொம்பவே ஃபேமஸான ஆதிரை கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்த நம்மளுடைய சத்யா தேவராஜன். சத்யா பற்றி சொல்லணுன்னா ஸ்ரீ அண்ட் சத்யா இவங்களோட காம்பினேஷன் யோசித்தேன் ஃபஸ்ட்டு எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் யோசித்து பார்க்கும்போது மனோஜ் அவர்களுடைய டைரக்ஷன் அப்படிங்கும்போது இந்த சீரியல் மௌனராகம், சின்ன மருமகள், இந்த மாதிரி இந்த சீரியலுடைய மெயின் ஸ்ட்ரென்த் என்ன மனோஜோட டைரக்ஷன் அப்படிங்கும்போது பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்குங்க. அந்த லீடு வந்து பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. மௌனராகம் 1, 2 உண்மையுமே சொல்கிறேன், இந்த சீரியலாக இருக்கட்டும் அவருடைய கைண்ட் ஆஃப் டைரக்ஷன் அப்படிங்கிறது இன்னும் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு தெரியும் ஸ்ரீகுமார் அவருடைய இன்ஸ்டாவை நான் அவருடைய வானத்தை போல் அவ்வளோ ஃபாலோ பண்ணலை. பட் ஆனால் அவருடைய இன்ஸ்டா ஃபாலோ பண்ணும்போது அவருடைய எஃபர்ட் எந்த அளவுக்கு கொடுத்துருப்பாரு, ஒவ்வொரு விஷயமும் விரும்பி எவ்வளோ செய்வார் அப்படின்ட்டு இருக்கும். இவங்க தாயுமானவனில் அப்புறந்தே இவங்களோட ஒரு பாண்டிங் இருக்குது மனோஜ் அண்ட் ஸ்ரீ அவர்களுக்கு. ஸோ அந்த ஒரு நட்பும் இங்கே தொடருது அப்படிங்கிறது தான். ஆதிரை எஸ் சத்யா பற்றி சொல்லணும். ஆதிரை கேரக்டர் அவங்க ஒரு நல்ல பேர் எடுத்திருக்காங்க. அதாவது ஒரு கேரக்டர் நமக்கு கொடுக்கப்படும் போது அதுக்கான பேர் எடுக்கிறது டேரக்டரோட பங்கு இருந்தாலும் நம்மளுடைய நடிப்புடைய பங்கும் இருக்குது. ஸோ அந்த இடத்துல அவங்க அப்படி ஒரு பேர் எடுத்தனால தான் இங்கே ஒரு சீரியலுக்கு மெயின் லீட் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரான விஷயம். பவித்ரா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கேரக்டர்லேருந்து தான் ஷைன் ஆகி வந்திருப்பாங்க. அந்த மாதிரி இங்கே ஆதிரை கேரக்டர்லேருந்து சத்யா வந்து இப்படி ஒரு மெயின் லீட் வந்தது நிச்சயமாக பாராட்டக்கூடியது. இந்த சீரியல் வந்து சின்ன மருமகள் அந்த சீரியலுடைய ப்ரொடக்ஷன் தான் எஸ்ட்ரில்லா ஸ்டோரிஸ். இவங்க ஃபஸ்ட்டு ஒரு சீரியல் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது ஓகே ஆல்ரெடி ப்ரைம் டைமில் ஒரு சீரியல் இருக்குது, ஸோ இது ஆஃப்டர்நூனாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இப்போது இந்த கூட்டணியை பார்க்கும்போது ஆஃப்டர்நூன் கொஞ்சம் சந்தேகமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்லாட், ஏன்னா மனோஜ் அவர்கள் இருக்காங்க டைரக்டர் அப்படிங்கிறனால அவருக்கு ஒரு நல்ல ஸ்லாட்டு தான் கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு டஃப்பான ஃபைட் வந்து இந்த சீரியல் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இந்த சீரியல் அங்கங்கே சில பிக் சீரியல் ரிலேட்டடான பிக்லாம் எனக்கு கிடச்சிது. பட் இப்போவே பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நான் இது சும்மா பந்தாக்காகலாம் சொல்ல மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும். நமக்கு உள்ளது உள்ளபடி பேசுகிறது தான் பழக்கம். இருந்தாலும் அன்போட ஒரு கட்டுப்பாட்டுனால இந்த சீரியல் பற்றி இன்னும் கூடுதலான இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியல. பட் ஆனால் எங்கேயாச்சும் ரிவீல் ஆயிடுச்சுன்னா நானும் பேசுகிறேன், ஓகேவா?
அவங்க பேசுகிறதுலேருந்து வித்தியாசப்படும். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். ஸோ இது மாதிரியான அப்டேட்லாம் 0% தான் போடுவேன். 0 Point Lakshmi யில் பேசுகிறது கொஞ்சம் வருத்தம் தான். அந்த சேனல் இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக நான் அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த சீரியலில் ஒரு ஸ்ட்ராங் கம்பேக் கொடுப்பேன். ஓகேவா? உங்களுடைய புரிதலுக்கு நன்றி. இப்போது திரவியம் ஃபேன்ஸ் கோவிச்சுக்காதீங்க, கண்டிப்பாக எல்லா அப்டேட்டும் கொடுக்குறேன். நான் அங்கேயும் இங்கேயும் ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கனால என்னால் பேச முடியல. கம்ப்ளீட்டாக ஒரு மழைக்காலம் அப்படிங்கும்போது பிரணவனை வீட்டிலேயே வச்சு சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வர்றதுனால என்னால் நிறைய விஷயங்கள் பண்ண முடியல. ஃபஸ்ட்டு ஒரு அம்மாவாக என்னுடைய கடமை தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ஓகேவா? அவனுடைய எனது டைமை ஸ்பெண்ட் பண்ணுறது அதிகமாக இருந்துச்சு. மழை காலத்தில் வெளியிலேயே போக முடியலங்கிறதுனால என்னால் நிறைய அப்டேட்ஸ் வந்தும் பேசவே முடியல. ஸோ திரவியம் ஃபேன்ஸ்க்கு சாரி. இந்த பேக் டு பேக் எல்லா அப்டேட்ஸுமே நான் பேசுகிறேன். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.